Arunachala Tax Solution, Income Tax and TD Filling, GST Returns and Registration, PF, ESI, Payroll Management, MSME Udayam Registration, Bank Projects, Trademark License, all done. For more details, call 9840511979, 9500041971. Virudhachalam அருகே பரவலூர் கிராமத்தில் இந்திய திருநாட்டின் 79ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் கிராமத்தின் அடிப்படை தேவைகளுக்கான 20 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே பரவலூர் கிராமத்தில் நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து வந்திருந்த தனி அலுவலர் லட்சுமி தலைமையில் ஊராட்சி செயலாளர் சிங்காரவேல் முன்னிலையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள பல்வேறு அடிப்படை தேவைகள் குறித்து எடுத்துக் கூறி அதனை உடனடியாக செய்து தர கேட்டுக்கொண்டனர். ஏற்கனவே ஊராட்சியில் நடைபெற்று வரும் பணிகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. பரவலூர் கிராமம் நியாய விலைக் கடையினை மாதம் முழுவதும் காலை 9 மணி முதல் 5 மணி வரை திறந்திருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளி, கர்ப்பிணி பெண், முதியவர் ஆகியவர்களுக்கு தற்போது முதல்வர் அறிவித்திருக்கக்கூடிய வீடு தேடி ரேஷன் கார்டு பொருட்கள் திட்டத்தில் வீட்டிற்கு வந்து ரேஷன் பொருட்களை வழங்க வேண்டும். நியாய விலை கடை முன்பு நிழல் தரும் கொட்டகை அமைத்து தர வேண்டும். நியாய விலை கடை விற்பனையாளர் ராஜேஸ்வரி குடும்ப அட்டைதாரர்களை தரைக்குறைவாக பேசுவதை நிறுத்தி கண்ணியமாக நடந்து கொள்ள அதிகாரிகள் உத்தரவிட வேண்டும். ஒருங்கிணைந்த புதிய ஊராட்சி மன்ற கட்டிடம் கட்டித்தர வேண்டும். பொது விளையாட்டு திடல் அமைத்து தர வேண்டும். புதிய அஞ்சலக கட்டிடம் கட்டித்தர வேண்டும். கிராமத்தில் உள்ள அனைத்து சாலைகளும் பழுதடைந்து உள்ளது. அதனை சீரமைத்து தர வேண்டும் என்று விவாதங்கள் வைக்கப்பட்டது. மேலும் 30 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட குடிநீர் தேக்க தொட்டி முற்றிலும் சேதம் அடைந்த நிலையில் குடிநீர் மேல்நிலை தொட்டியை சீரமைத்து தர வேண்டும் எனவும், வேறு ஒரு பொது இடத்தில் புதிதாக குடிநீர் மேல்நிலை தொட்டி அமைத்து தர வேண்டும் எனவும், கட்டி முடிக்கப்பட்ட அங்கன்வாடி மைய கட்டிடத்தை ஒரு வருட காலமாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வராமல் கிடப்பில் உள்ளது. அதனை உடனடியாக மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுடன் இது குறித்து மனுவும் ஊராட்சி செயலாளர் சிங்காரவேலிடம் கொடுக்கப்பட்டது. இந்த கிராம சபை கூட்டத்தில் ஏராளமான கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கட்டப்பட்டுள்ள பெரிய நீர்த்தேக்க தொட்டி, குடிநீர் தொட்டி மிகவும் சிதிலமடைந்து கட்டிடங்கள் அருகாமையில் உள்ள கட்டிடங்கள் மீது விழும் அபாயம் நிலையில் உள்ளது. எனவே மாவட்ட நிர்வாகம், அரசாங்கம் எப்படி நீர்நிலை தொட்டியினை சரி செய்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு பொதுமக்கள் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். நடைபெற்ற 79வது சுதந்திர தின கிராம சபை பொதுக்கூட்டத்தில் பொதுமக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை மனுவும் வைத்துள்ளோம்.
பரலூர் இந்த டேங்கு சீர் பண்ணி கொடுக்கணும், பாடு பண்ணி பார்த்து வேற டேங்கு கட்டி கொடுக்கணும். குடி தண்ணி தேவை தேவை. தண்ணி இதுல வர்றது போதும். அந்த மகாராட்சி நல்லா பூட்டி விடுது. பூட்டி விட்டு எங்களுக்கு வேற டேங்கு இது புட்டுக்கிட்டு போட மாட்டேங்குது. ஐயா பொத்து பொத்துன்னு வியுது. ஆமா, ஏற இதை கைவுன்னா ஆயம் புள்ள பொண்டாட்டிக்கு நீ சோறு போட வந்து ஏற மாட்டேங்கிறான், பயந்துக்கிட்டு இறங்கி வரான் ஐயா.
யாரும் ஏற மாட்டேங்கிறாங்க.
உங்க பேரு?
இறங்கி வருது தெய்வானை.
தெய்வானை.